அந்த ராமன் உங்களை காக்கட்டும். குழந்தையே, நீ அழைத்தால் நான் எந்த இடத்தில் இருந்தாலும் ஓடோடி வருவேன். இந்த பதிவு உனக்கு மிகவும் அவசியமானது. உங்களை சாய் காப்பாற்றுவாரா என்ற சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் உன்னை காக்க மட்டும்தான் நான் இந்த பூலோகத்தில் மீண்டும் ஒரு அவதாரமாய் உருவெடுத்திருக்கிறேன். அதனால் தேவையில்லாமல் நீ புலம்பிக் கொள்ளாதே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்று. இவர்களை நம்பினால் இவர்கள் என்னை விட்டு சென்று விடுவார்களோ என்ற ஒரு பயம் வேறு உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து விட்டது. யார் மேலும் நம்பிக்கை இல்லை, யாரை நம்புவது என்றும் தெரியவில்லை. இப்படிப்பட்ட என் வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் சென்று கொண்டே இருக்கிறது. நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று என்னிடம் நீ மன்றாடி அழுது அன்று கேட்டாய். அதற்கான பதில் இந்த பதிவில் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்களை நீ சந்தித்திருப்பாய். அவர்கள் எல்லாம் உன்னிடம் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புக்காக உன்னிடம் பழகியிருப்பார்கள். அவர்களை நீ மிக விரைவில் உன்னுடைய பழக்கத்திற்கு காரணம் அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு தான் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலும் ஒரு கட்டத்தில் நீ விலகிவிட்டாய், சரிதானே? நீ அவர்களை விட்டு விலக நினைக்கும் பொழுது அவர்களுடைய உண்மையான சுபாவம் உனக்கு தெரிந்திருக்கும், சரிதானே? அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் சில உறவுகளால் அடிமேல் அடிபட்டு இனி யாரையும் நம்பக்கூடாது, நமக்கு நாமே உதவி, நமக்கு நாமே துணை என்று உன்னுடைய மனம் ஒரு திக்கற்ற நிலையில் இருக்கிறது. அது மிகவும் சரியான முடிவுதான். ஆனால் நீ அந்த நிலைமையில் மிகவும் எளிதாக வந்துவிடவில்லை. மிக பெரிய கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து விட்டுதான் வந்திருக்கிறாய். ஆனால் நீ இந்த ஒரு நிலையில் நிலையானவனாக நிற்கிறாயா என்று உன்னுடைய மனதில் நீ கேட்டு பார்த்தால் உனக்கு புரியும்.
நீ நிலையாக நின்று விட்டால் அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் நீயும் அதற்கு மிகவும் சுலபமாக பழகி விடுவீர்கள். ஆனால் சிலருடைய வாழ்க்கை நான் தனித்திருந்து விடுவேன் என்று கூறினாலும் சில விஷயங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாம் இருந்தும் நம்முடன் உண்மையாக பழகுவதற்கு ஒரு உறவு இல்லையே என்று அப்படி நீ நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் நிச்சயமாக சரிதான். ஏனென்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏற்றவாறு இதனுடைய அர்த்தங்களும் பதில்களும் மாற்றமடையும். சிலருக்கு கட்டாயமாக துணை தேவை, சிலருக்கு தனித்து இருப்பதே சாலச் சிறந்தது. ஆனால் சிலருக்கு எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றே தெரியாது. அந்த ஒரு முடிவு எடுக்காமல் வாழ்நாள் முழுவதும் அதை மட்டுமே நினைத்து கொண்டு அவர்களுடைய கடமைகளை எல்லாம் மறந்துவிட்டு ஏதோ வாழ்க்கை போன போக்கில் கால் போன போக்கில் சென்று கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தால் மட்டும் இந்த பதிவை மேற்கொண்டு கேட்கத் தொடங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நான் இதற்கு உனக்கு என்ன ஒரு காரணம், என்ன ஒரு பதில் கூறுகிறேன் என்றால், மூன்று வழிகள் இருக்கிறது. இந்த மூன்று வழிகளையும் நீ செய்து பார்க்க தொடங்கு. என்னவென்றால், முதலில் உன்னுடைய வாழ்க்கையை நீ நேசிக்க தொடங்கு. உன்னை நீ நேசிக்க தொடங்கு. ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களிலும் கவனம் வைத்து இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று ஆழ்ந்து யோசிக்க தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சற்று யோசிக்க தொடங்கு. உனக்கான கடமைகள் என்ன என்ன இருக்கிறது என்று பட்டியல் இடு. அப்படி செய்து பார்க்கையில் உனக்கு உன்னுடைய கடமைகள் நிச்சயமாக செய்தே ஆக வேண்டிய கூடிய கட்டாய கடமைகள் இருக்கும் அல்லவா? அந்த கடமைகளை நினைத்து ஓடத் தொடங்கு. அப்படிப்பட்ட கடமைகளே எனக்கு எதுவும் இல்லையப்பா என்று நீ கூறினாள், நீ மனதளவில் எந்த ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய் என்று யோசிக்க தொடங்கு.
ஏனென்றால் துளைத்த இடத்தில்தான் தேட வேண்டுமே தவிர புதிதான ஒரு இடத்தில் சென்று தேடுவது மிக பெரிய தவறு. உன்னுடைய மனது எந்த அளவில் இருக்கிறது என்று யோசிக்க தொடங்க. அதற்கு பின் உனக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். மூன்றாவது வழி, எந்த ஒரு விஷயமும் எனக்காக வேண்டாம், நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு கடவுளின் அனுகிரகம் உண்டு என்று மட்டும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நேரான பாதையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எனக்கு மிகுந்த விஷயம், அதாவது மிக சாதாரண விஷயம் நடந்தாலே எனக்கு போதுமானது, நான் சிறிய விஷயங்களை கொண்டு சந்தோஷப்படுபவன் என்று உன்னுடைய வாழ்க்கையின் தீர்மானமாக மாற்றிக்கொண்டு சிறு சிறு விஷயங்களுக்கும் நீ அதிகமாக சந்தோஷப்பட்டு உன்னுடைய தனிமையான வாழ்க்கையை நீ மிகவும் சந்தோஷமான ஒரு முறையில் கையாள வேண்டும். இப்படியெல்லாம் நீ செய்து பார்த்தால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறாய், மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரிந்துவிடும். அதனால் கூறுகிறேன், உன்னுடைய அப்பா நான் கூறுகிறேன், இதை நீ இன்றே செய்து பார்க்க தொடங்கு. இந்த பதிவு முடிந்த பிறகு என் முன் அமர்ந்து இதை நீ முழுமையாக செய்து பார்க்கையில் உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்று உனக்கு தெரியும். அதை வைத்துக்கொண்டு இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்று நீ மிக தாராளமாக யோசிக்கலாம். இதை மட்டும் செய்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேல் இதை சம்பந்தப்படுத்திய பிரச்சனை ஒன்றே இருக்காது. நீ தாராளமாக சந்தோஷமாக நிம்மதியுடன் இருக்கலாம். இந்த பதிவை கேட்காத வரை உன்னை காப்பாற்ற முடியாமல் போவதற்குண்டான நிறைய விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. அதனால் முடிந்தவரை இந்த பதிவை கேட்கத் தொடங்கு. இல்லை என்ற வார்த்தை உன்னிடம் இருந்து வரக்கூடாது. அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.